கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனக்லேசங்களை அகற்றக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னா விநாயகர் பெருமான். ஏன் அதை நான் உங்களுக்கு சொல்றேன்? கடகத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே மனசு தான். அந்த மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள், மனசுல என்ன வருதுன்னே தெரியாது, விசித்திர விசித்திரமான எண்ணங்கள். நல்லதாக இருந்தா பரவாயில்ல, சம்பந்தமே இல்லாம எப்பவோ நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல எண்பதுல நடந்த ஒரு விஷயத்தை பத்தி உங்க வீட்டுல இப்போ பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? ரெண்டாயிரத்தி இரநூறுல நடக்கக்கூடிய விஷயத்தை பத்தி பேசுறது சம்பந்தமே இருக்காது. இதை போட்டு மனசை டைம் பாஸ் பண்ணி உங்க வீடும் அந்த ஒரு சும்மா அந்த சுமூகமே சரியா இருக்காது. பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் இருக்கிறது, மனசுல ஏதோ ஒரு சங்கடங்கள் கொடுக்கறது, இப்படிலாம் வந்து அந்த மூணாம் இடம் கெடும்பொழுது பாதிப்பு கொடுக்கும். இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக விநாயகர் பெருமானை வணங்கணும். என்ன மாதிரி வணங்கணும்னா, என் மனசுல தைரியத்தை கொடுக்கணும், கெட்ட எண்ணங்கள்லேருந்து நான் விடுபட வேண்டும், மனக்லேசங்கள் இருக்கப்படாது அப்படின்னு வேண்டிண்டாவ போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. விநாயகர் பெருமானை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க, பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. இவ்வளோதான், ரெண்டே லைன் ஸ்லோகம். இதை சொல்லுங்க, நிறைய பேருக்கு கண்டிப்பாக நீட்டில் சீட்டே கிடைக்கும். சூப்பராக இருப்பீங்க, நல்ல காலேஜ் அமையும், அருமையாக இருக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. ராசியா நிறம் ப்ளூ நிறம்.